Hello friends, இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா hanging Buddha. இது வந்து பாருங்க, குட்டியாக அழகாக இருக்குது. இந்த hanging Buddha வந்து வால் ஹேங்கிங் மாதிரி இங்கே பண்ணலாம். இது வந்து அமைதியாக இருக்கும். ஒரு வாலில் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இது மட்டும் மாட்டினீங்கன்னா ப்ளைனாக இல்லை. இது வாங்க எப்படி போடுறதுன்னு நம்ம பார்க்கலாம். நம்ம வந்து புத்தர் hanging Buddhaக்கு 3 கலர் எடுத்திருக்கேன். இது வந்து உடம்புக்கு வந்து ஃபேஸுக்கு வந்து எல்லோ, இது கீழே வந்து அந்த இது மாதிரி வந்து மேட்டு மாதிரி போடுறதுக்கு க்ரீனு, இது வந்து உடம்பு வந்து மேலே வந்து துணிக்கு வந்து இந்த கோல்டன் கலர் காப்பர் கலர் எடுத்திருக்கேன். வாங்க எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த க்ரீன் கலர் தான் ஆரம்பிக்க போகிறோம். மேட்டுக்கு 4 மணி பூ ஃபஸ்ட்டு 4 மணி பூ போடணும். 1 2 3 4. 4 மணி கோத்துட்டு நாலாவது மணியில் விடணும். ஒயரெல்லாம் ஈக்குவலாக வச்சுங்க. 4 மணி, அப்புறம் இந்த ஒயரில் 2 மணி, இந்த மணியில் 1 மணி கோப்போம். இந்த மாதிரி 6 பூ போடணும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு இந்த இதில் 2 மணி, இந்த ஒயரில் 2 மணி, இதில் 1 மணி.
கொட்டை இது ஒரு 4 மணி பூ, 4 மணி பூ. இந்த மாதிரி 2 போட்டாச்சு, இன்னும் 4, 6 பூ போட்டு நான் அடுத்த லைன் எப்படி வருதுன்னு சொல்கிறேன். பாருங்க, இது 4 5 கோத்தாச்சு. இப்போ 6வது கோக்கும் போது இந்த ஒரு ஒயர்லேயே 3 மணியை கோக்கணும். இந்த ஒரே ஒயர்லேயே 3 மணி கோக்கணும். இந்த மாதிரி வரும். இப்போ இந்த ஒயரில் வந்து அது பாருங்க, இப்போ வந்து எக்ஸ்ட்ரா இந்த இடத்துல ஒரு 8 மணி, இந்த இடத்துல ஒரு மணி கோக்கணும், 8 லைன் கோக்கணும். இது 6 மணி கோத்தாச்சு. இப்போ அடுத்தது 8 மணி கோக்கணும். அப்போ என்ன பண்ணோம், இந்த ஒரே ஒரு ஒயரில் பாருங்க நான் கோக்குறேன். இந்த ஒயர் எடுத்துக்கோங்க. ரைட் சைடில் ஒரு 1 2 4 மணி கோக்கணும். இது எப்படி கோக்குறேன்னு கரெக்டாக பார்த்துக்குங்க. ஒரு ஒயர்லேயே 4 மணி கோக்கணும். ஒரு ஒயர்லேயே 4 மணி கோத்துட்டேன். இது பாருங்கள், ஒரு ஒயர்லேயே 4 மணி கோத்துட்டு இது ஃபஸ்ட்டு கோத்தம் பார்த்து 4 மணி கோத்துருக்கேன். இப்போது இந்த ஃபஸ்ட்டு கோத்த இந்த மணியில் இந்த ஒயரையே விடணும், அதே ஒயரையே விடணும். பாருங்க, இது அதே மணியில் விட்டுட்டேன். இது அப்படியே திருப்பிக்கணும். திருப்பிட்டுனா இப்படி வந்துடும். இப்போ ஒரு பூ வந்து எக்ஸ்ட்ரா வந்துடும். இப்போ அதுக்கப்புறமா ரெண்டு ரெண்டு மணியாக கோத்துட்டு வரணும். 4 மணி கோத்துட்டு இதை விட்டுட்டு அப்படியே திருப்பிக்க வேண்டியதுதான். இது ஏற்கனவே இந்த மணியில் ஒயர் இருக்குது, அதனால் அப்படியே இந்த கோத்துட்டு விட்டுட்டேன்.
பாருங்கள், இது அதுக்கப்புறம் அதே மாதிரி ரெகுலர் ஒரு லைன் எக்ஸ்ட்ரா வந்துச்சு. அப்படியே கோத்துட்டு வர வேண்டியதுதான். இப்போது இந்த சைடு ஒரு மணி எக்ஸ்ட்ரா 4 பூ கோக்கணும். பாருங்க, இதே மாதிரி வரும். நான் இதை கோத்துட்டு இங்கே வரும்போது காமிக்கிறேன். பாருங்க, இது வரைக்கும் போட்டாச்சு. இப்போ வந்து இந்த இடத்துல இருந்து முட்டி வர்றதுக்காக நான் வந்து அந்த ட்ரெஸ் வந்து அந்த காப்பர் கலர் போடுறேன். பாருங்க, இது வரைக்கும் ஒரு மணி எக்ஸ்ட்ரா போட்டுட்டு இந்த இடத்துல வந்து நம்ம இந்த லைன் இதே மாதிரி வரைக்கும் காப்பர் போடலாம். இது மடிச்சிட்டு அப்படியே தவம் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் வந்து இதுங்கிறது முட்டி பகுதி நான் வந்து காப்பர் கலர் ட்ரெஸ்ஸு, அதனால காப்பர் கலர் ட்ரெஸ் இது வரைக்கும் நம்ம காப்பர் கலர் இது வரைக்கும் இதே மாதிரி இங்கேயும் போட்டுடணும் ஈக்குவலாக. எல்லாமே இது 4 மணி பூ தான்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், புத்தருக்கு கீழே வந்து இது வந்து மேட்டு உக்காந்துருக்கிறது. இது வந்து என்ன சொல்லுவாங்க, இது வந்து செப்பு கலர் வந்து அவர் முட்டியில் அப்படியே மடக்கி உட்காந்துருக்க மாதிரி அந்த கலருக்கு இது. இப்போ நம்ம ரெண்டு இதே மாதிரி போட போகிறோம். இதே மாதிரி இன்னொன்று மேலே எக்ஸ்ட்ரா லைனில் இது மேலே இதே மாதிரி ஒரு பச்சை ஃபுல்லாக இங்கே வந்து நம்ம காப்பர் போட போகிறோம். இந்த இடத்துல ஒரு லைன் மட்டும் பச்சை, அதுக்கப்புறம் மிச்சதெல்லாம் வந்து காப்பர் பீட்ஸ். 3 பச்சை போத்துக்கிறேன். இப்போது நம்ம இந்த லைன் ஃபுல்லாக இப்போ காப்பர் ரெண்டு ரெண்டு ஒரு ஒன் மணியில் விட்டுட்டு ரெண்டு ரெண்டு மணியாக கோக்குறேன். எல்லாமே 4 மணி பூ தான். 2 copper beads, பாருங்க, இந்த மாதிரி வரும். இது ஃபுல்லாக நம்ம காப்பர் பீட்ஸ் தான் கோக்கணும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது ஃபுல்லாக நான் கோத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இது ஃபுல்லாக வந்து காப்பர் கோர்த்து இங்கே க்ரீன் காட்டன். நம்ம அடுத்த லைன் எப்படி போடுறதுன்னு நான் சொல்கிறேன். இதே மாதிரி தான் போடணும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வந்து இது வந்து கை, இது வந்து ட்ரெஸ். இது இப்போ நம்ம கைக்கு வந்து இதே மாதிரி போட்டுக்கோங்க. இதில் எதுவும் மாற்றம் இல்லை, வெறுமனே இது மாதிரி தான் போடணும். இப்போ வந்து கைக்கு வந்து எல்லோ கலர் 4 மணி பூ, பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல வந்து நம்ம இது ஃபுல்லாக வந்து உடம்புக்கு நம்ம இது வந்து போட்டுட்ருக்கோம். இப்போ வந்து இதில் வந்து காப்பர் கலர் போடுறோம். உடம்பு மேலே துணிக்காக இது க்ளோத்து, இதெல்லாம் துளோத்து, இது கை, எல்லோ கலர் கை. இந்த லைன் ஃபுல்லாக செப்பு தான். இந்த லைன் ஃபுல்லாக நம்ம வந்து காப்பர் போடணும். இது வரைக்கும் காப்பர். இதுக்கு அப்புறம் வந்து இது கைக்கு எல்லோ கலர் போடணும்.
எல்லாமே 4 மணி பூ தான் இதில். நீங்கள் இதை அப்படியே பார்த்து ஃபோட்டோ எடுத்து போட்டுக்கலாம். இது அப்படியே ஃபோட்டோ எடுத்துக்கோங்க நீங்கள். hanging Bhuddha சூப்பராக இருக்கும். இது வந்து காப்பர் கலர் நான் போட்டுக்கேன். சட்டைக்கு நீங்கள் வேறு கலர் ரெட் கலர் இருந்தால் கூட போட்டுக்கலாம். இப்போ ஒரு காப்பரு ஒரு எல்லோ போடணும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்கள், இந்த புத்தருக்கு ஒரு காது வச்சுட்டேன். அதே மாதிரி காது கொஞ்சம் நீளமாக இருக்கும். அதே மாதிரி இங்கே வந்து நம்ம வைக்கலாம். அது பாருங்கள், சின்ன துண்டு ஒரு ஒயர் எடுத்திருக்கேன். இந்த ஒயரில் இந்த ஒரு மணி கோத்துருக்கேன். இந்த ஒரு மணி கோத்துட்டு ரெண்டு ஒயரை ஈக்குவலாக வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு இப்போ இந்த ஒரு மணி ரெண்டு ஒயர்லேயும் விடணும். ஒரு மணியை ரெண்டு ஒயர்லேயும் விடுறேன். ரெண்டு ஒயர்லேயும் விட்டுட்டேன். அதுக்கப்புறமா ஈக்குவலாக ஒயரை வச்சுட்டு இந்த பாருங்க, இந்த மாதிரி இருக்கும். ஒரு ஃபஸ்ட்டு ஒரு மணியில் ஒரு ஒயரை விட்டுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு ஒயரை விட்டுட்டு இங்கே இருக்கிற பாருங்க. இதே மாதிரி இங்கே 4 இதுக்கு பார்த்தீங்களா, இந்த மணியில் நான் ரெண்டு ஒயரையும் உள்ளே விடுறேன்.
நீங்கள் ஒன்று ஒன்றா கூட விடலாம். புத்தருக்கு காது கொஞ்சம் நீளமாக இருக்கான். பாருங்க, 2 ஒயரையும் விட்டுட்டேன். இந்த மாதிரி வந்துச்சு பாருங்க. க்ளோஸாக காமிக்கிறேன். இந்த மணியில் 2 ஒயரையும் விட்டுட்டு இதுக்குள்ளே சொருவிட்டு அவ்வளோதான், காது வந்துச்சு. இப்போது இந்த மணியை அப்படியே இதில் விட்டுட்டு முடிப்பிச்சு போட்டுடலாம். இந்த மணிக்குள்ளே சொருவிட்டு பக்கத்தில் உள்ள மணியில் அப்படியே சொருவி விட்டுட்டலாம். புத்தர் முடிஞ்சிச்சு. பாருங்க, புத்தர் வந்து முடிச்சாச்சு. hanging Buddha, hanging Buddha சூப்பராக இருக்கு பாருங்க. இதில் வந்து ஆணியில் அப்படியே மாட்டிக்கலாம் செவத்தில். ரொம்ப வந்து ஷோகேஸ் மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். பிளைன் செவத்தில் பிளைனாக வார்டில் நீங்கள் இதை மாட்டிக்கலாம். ரொம்ப ஈஸி தான் ஃப்ரெண்ட்ஸ். நான் இதை அப்படியே காமிக்கிறேன், நீங்கள் எண்ணி போட்டுக்கோங்க. ரொம்ப ஈஸி தான் அது. பாருங்க, தலைமுடி கொண்ட மாதிரி இது வந்து நான் இது ஹேங்கிங் அப்படியே இது பண்ணிக்கலாம், ஆணியில் மாட்டிக்கலாம். இது வந்து காது, புத்தருக்கு காது இப்படி இருக்கும். இது வந்து கை அப்படியே வணக்கம் சொல்கிற மாதிரி, இது தவம் பண்ணுற மாதிரி இருக்குது. இது வந்து ட்ரெஸ்ஸு, இது வந்து கீழே மேட்டு, மேட்டில் உட்காந்து தவம் பண்ணுற மாதிரி இருக்குது. கண்ணு, வாய் சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த ஒயர் பிரியாமல் இருக்கிறதுக்காக ஹீட்டு வச்சுருக்கிறேன். ஒயர் பிரியாமல் இருக்கிறதுக்காக இங்கே ஹீட் பண்ணியிருக்கேன். தலைமுடியெல்லாம் அழகாக கொண்ட பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு புத்தர். இது ரொம்ப ஈஸி தான், நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் இதில் வந்து பிளைன் சவுத்தில் வந்து மாற்றலாம்.
நல்லாயிருக்கும் இது. இப்படி தவம் பண்ணுற மாதிரி இருக்கும். சிம்பிளாக அழகாக இருக்குது, ஈஸியாக பண்ணலாம். எல்லாம் பிகினர் கூட இது பண்ணலாம். முக்கியமாக இங்கே டேர்ன் பண்ணும்போது 4 மணியில் விட்டுட்டு இந்த எக்ஸ்ட்ரா ஒரு இது வருதுன்னா 4 மணியில் விட்டுட்டு 4வது மணியில் விட்டுட்டு இங்கே அப்படியே இங்கே திருப்பிடணும். நான் சொல்லி கொடுத்துருக்கேன், அதை பாருங்கள். அதே மாதிரியே போடுங்க நீங்களும். Okay friends, thank you.